Hello connecting channel people, நம்மளோட பிக் பாஸ் சீசன் 7 தமிழில் இப்போ நிறைய விஷயங்கள் நம்ம விஜயகாந்த் சார் இறந்ததுக்கப்புறம் அவரை பற்றி நிறைய விஷயங்கள் பிரபலமாயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அவர் யூஸ் பண்ண பொருட்கள், அவர் கூட அந்த ஜீவராசிகள், பிராணிகள் அப்படின்னு சொல்லி எல்லாமே வந்து இப்போ அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜயகாந்த் சார் போன பொங்கல் இருக்கு இல்லையா, அந்த போன பொங்கலுக்கு அவருடைய உப்பிலி, அது மட்டும் இல்லாமல் நந்தினி, இந்த ரெண்டு மாடு அப்புறம் ஒரு கன்று, இந்த ரெண்டுத்தை பற்றியுமே வந்து அவர் பேசின ஒரு விஷயங்கள் இப்போ சோசியல் மீடியாவில் பயங்கர ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உப்பிலி அது மட்டும் இல்லாமல் நந்தினி, இந்த ரெண்டு மாடுகள் கூடயுமே நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா பொங்கலை வந்து சிறப்புற கொண்டாடி இருக்கோம். எங்கள் வீட்டில் செஞ்ச சர்க்கரை பொங்கலை அந்த மாட்டுக்கு நாங்கள் உணவாக அளிச்சிருக்கோம். எங்கள் குடும்பமே ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மாட்டுடன் சேர்ந்து விவசாயத்தையும் காப்போம் அப்படின்னு சொல்லி நம்ம விஜயகாந்த் சார் போட்ட விஷயங்கள் இப்போ ரொம்பவே சமூக வலைத்தளங்களில் பெரிதாக போயிட்டுருக்கு. இப்போ அந்த மாடு அந்த கன்றும் ரெண்டுமே அவங்க வீட்டில் தான் இருக்காம். ஸோ விஜயகாந்த் சார் வந்து இதை பார்த்தாலோ அவர் வந்து எப்பயுமே வந்து தண்ணிலாம் கொடுப்பாராம். ஸோ அதெல்லாம் பார்த்து அந்த மாடு பழகிருச்சு தான். ஸோ இப்போ அது ரெண்டுமே இல்லாமல் விஜயகாந்த் சாரோட பாசமே இல்லாமல் அந்த மாடுகள் ஏங்கி போய் சாப்பாடும் சாப்பிடாம தான் இருந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இதெல்லாம் கேட்கும் போதே வந்து ரொம்பவே கஷ்டங்குத்துக்குரிய விஷயங்களாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இளைஞர்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்ச ஒரு விஷயமான ஜல்லிக்கட்டு. எஸ், அந்த ஜல்லிக்கட்டுக்கு நம்மளோட வீட்டில் இருந்தும் ஒரு விஷயம் போகணும் அப்படின்றதுனால அவர் வந்து ஒரு காளை மாடை வந்து வச்சுருந்துருக்கிறாராம். அந்த காளை மாடு எப்பயுமே ஜல்லிக்கட்டுக்கு போகும். அங்கே போனால் அந்த காளை விஜயகாந்த் சாரோட காளை மாடு வருது அப்படின்னாலே ஒரு பெரிய ஒரு கொண்டாட்டமும் அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. இப்போ இனிமேல் அந்த மாடுமே ரொம்பவே கஷ்டப்பட்டுருக்கு. அந்த மாடுக்கு தீவனை வைக்கிறது, அந்த மாடு எவ்வளோ முரட்டுத்தனமாக இருந்தாலும் விஜயகாந்த் சார்கிட்ட ஒரு குழந்தை மாதிரி பழகும். இப்போ அந்த மாடுமே ரொம்பவே கஷ்டத்தில் இருந்துகிட்ருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய இந்த மாதிரி விஷயங்கள் சோசியல் மீடியாவில் இப்போ வலம் வந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம எல்லாருக்குமே நம்மளுக்கு எந்த அளவுக்கு அவர் கஷ்டங்கள் இருக்கோ அதே அளவுக்கு தான் அவர் கூட அந்த செல்ல பிராணிகள் எல்லாத்துக்குமே அந்த கஷ்டத்தை கொடுத்து போயிருக்காரு. ஸோ அவர் பண்ண நல்ல விஷயங்கள் இப்போ வரைக்கும் நம்ம வந்து நினைவில் பேசிட்டு தான் இருக்கும். நம்ம நெக்ஸ்ட் இயர் போட்டு கைஸ்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.